வீரம் மட்டும் போதாது, விவேகமும் வேணும் அப்படின்னுவாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு தான் நம்மளை விட எப்ப என்னென்ன பண்ணணும் அப்படின்னு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து ரிவ்யூ பண்ற நபர்களை விட Muthukumaran அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய மூளை, அவருடைய அறிவு, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படி என்பதான். Muthukumaran அவர்களுக்கு பேச தெரியாதா? அப்ப ஏன் அவர் பேச இல்லை? ஏன்னா சிச்சுவேஷன் அப்படி. நம்ம வந்து எவ்வளோ பெரிய வீரனா இருந்தா கூட சிச்சுவேஷன் வந்து சரியில்லாத நேரத்தில் அவனுடைய வீரம் எடுபடாது. இப்ப நான் இந்த வீடியோ போடுறேன். இப்ப நான் வேறு ரிவ்யூவர்கள் வச்சது போல தம்ப்நெயிலையும் ஒருத்தரை அசிங்கப்படுத்தி ஒரு தம்ப்நெயிலையும் ஒரு டைட்டிலையும் வச்சு அதே மாதிரி ஆவேசமா என்னோட வீரத்தை காமிச்சேன்னா எனக்கு வியூ வரும், லைக் எகிரும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரும், எனக்கு காசு நல்லா வரும், நான் நல்லா இருப்பேன். எப்படி நல்லா இருப்பேன்? இன்னொருத்தருடைய பேரை வச்சு நான் இன்னொருத்தரை அட்டாக் பண்ணுவேன். அப்ப நான் அட்டாக் பண்ணக்குள்ள அந்த கோபம் வந்து யார் மேல போகும்? நான் யாருக்காக பேசுறேனோ அவங்க மேல போகும். அப்ப எனக்கு காசு வரும், அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னா அது எப்படி இருக்கும்? ஸோ எல்லா நேரமும் அவசரப்படக்கூடாது, சரிங்களா? எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா என்னுடைய வீடியோ நீங்க பாக்குறீங்க, முத்துக்குமரனுக்காகத்தான் பாக்குறீங்க. எனக்கு என்ன தேவை? என்னோட ரிவ்யூ அதர் ரிவ்யூவர்ஸை விட டோட்டலி டிஃப்ரெண்ட். நான் வந்து இந்த இருபத்தி ரெண்டு பேர் இருபது பேருக்கும் பார்த்து அவங்களோட அப்டேட்டை எல்லாரோட அப்டேட்டையும் சொல்ற ஆள் இல்லை. முதல் நாள் கிராண்ட் லான்ச்சில் எனக்கு யாரை வின்னர்னு தோணுதோ அவங்கள தெரிவு செய்வேன். அவங்களுக்காக என்னுடைய குரல் அமையும். என்னை போல இருப்பவர்கள் என்னுடன் சேர்ந்து அந்த நூற்றி அஞ்சு நாட்கள் பயணித்து அவரை வெற்றி பெற வைப்பார்கள். தகுதியான நபர்களை கடந்த நாலு சீசனை நான் வெற்றி பெற வச்சிருக்கேன். இந்த சீசனை வெற்றி பெற வைப்பேன். அடுத்த சீ அடுத்த வருஷம் பொங்கல் பிறக்கிற பொங்கல் முத்துக்குமரனோட வெற்றியோட பிறக்கும். ஸோ நான் போடுற வீடியோக்கள் நீங்க எனக்காக வரல, முத்துக்காக வாரீங்க. அப்ப எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம், சரிங்களா? நான் பேசுற வார்த்தைகளும் பண்ற விடயங்களும் நான் கவனித்து பேசுறேன். இது நான் ஏன் சொல்றேன், எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன், சரிங்களா? எனக்கு தேவை இந்த ஷோ நல்லா இல்லை, என்டர்டெயின்மெண்டா இல்லை, அட என்னப்பா அப்படி என்பது இல்லை. எனக்கு Muthukumaran வெல்லணும், அதுதான் என்னோட ஃபோக்கஸ், சரிங்களா? முத்துக்கும் என்ன வேணும்? அந்த டைட்டில் மேலதான் அவருடைய குறி. எவ்வளோ பெரிய வீரன் இருந்தாலும் ஆயிரம் பேர் துப்பாக்கியோட இருக்கக்குள்ள நல்ல சிக்ஸ் பேக் இருக்கு அப்படின்னு வந்து போனா அவன் பெரிய முட்டாளு. இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? நான் சொல்றதுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் பிஸ்னஸ். பிக் பாஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ். இந்த சீசன் எட்டுல முத்துக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட்டை போல வேற யாருக்குமே சப்போர்ட் வந்து இல்லை. ஒரு சீசன் வெற்றி பெறணும், அடுத்த சீசன் மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கணும்னா மக்கள் ஆரம்பத்தையும் முடிவையும் தான் பார்ப்பார்கள். முக்கியமா முடிவை பார்ப்பார்கள். நடுவில் என்ன நடந்துச்சுன்றதை முடிவு நல்லா இருந்தா மறந்துடுவாங்க. அடுத்த முடிவு நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த சீசனுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸ்பான்சர்ஸ் வந்து அவங்களுக்கு லாபமா தான் வரும். இதுதான் டெக்னிக். ஸோ இந்த சீசன் எட்டோட இப்ப ஃபினாலேல முத்து வந்து உறுதியாச்சு.
இப்ப போட்டி எதுக்கு நடக்குதுன்னா Muthukumaran versus Soundarya, Muthukumaran versus Jacqueline, Muthukumaran versus Arun, Muthukumaran versus Anjitha, Muthukumaran versus Jeffrey, இப்படியான பெயர்களை கொண்டு வரதுக்கு தான் பல விடயங்கள் நடக்குது. அதுக்குத்தான் அந்த அர்ச்சனா கேவலமான விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க வெளியில இருந்து. சௌந்தர்யாவோட பிஆரும் அதைத்தான் பண்ணுது, ஜாக்லினோட பிஆரும் அதைத்தான் பண்ணுது. சரிங்களா? சோ அது விஜய் சேதுபதி அண்ணாக்கு எக்கச்சக்கமா ப்ரெஷர் போயிருக்கு. அது நீங்க இந்த எபிசோட் பாத்தீங்கன்னாலே தெரியும். அருண அருணோட பிறந்த நாள், அருணை வந்து நல்ல மாதிரி காமிக்கணும் அப்படின்னு எக்கச்சக்கமான வேலைகள் நடக்குது. பட் அவங்களுக்கு இந்த சீசன் நல்லா முடியும். ஒன்னே ஒண்ணுதான் மக்களே, நடுவில் என்ன நடந்தாலும் முடிவு முத்துக்குமரனோட வெற்றியில தான் முடியும். முத்துக்குமரனுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த சீசன் படுதோல்வி. சரிங்களா? ஸோ அதனால நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம பண்ற விடயங்கள் அவருடைய இமேஜையோ இல்லை அவருடைய ஃபேன்ஸ் இப்படித்தானன்றதோ, அதாவது முத்துக்கு பேச தெரியாதா, அவர் ஏன் பேசாம இருந்தாரு? சிம்பிள், அதை திங்க் பண்ணுங்க. சரிங்களா? இங்க நம்ம வீரத்தையோ இல்ல என்னடா அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டானோ பேசுறது மேட்டர் இல்ல, இதை திங்க் பண்ணணும். ஏன்னா என்னோட ஸ்டைல்ல எனக்கு முத்து வெல்லணும், அதுதான் நான் முதல் நாள்ல இருந்து சொல்றேன். என்னோட ஒவ்வொரு வருஷ ரிவ்யூ இப்படித்தான் இருந்திருக்கு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது புரியல அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ போட முதல் யோசிச்சேன். ஆனா பல பேர் வந்து இந்த அட்டாக் மூட்ல இருக்கீங்க, அது வேணாம். சரிங்களா? நம்ம டார்கெட் வந்து உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் தான். சரிங்களா? என்ன நம்புங்க, என்ன நம்புங்க. இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வைங்க, இல்லை மார்க் பண்ணி வைங்க. அடுத்த வருஷம் ஃபினாலேல முத்துக்குமரன் நிக்க இல்லை அப்படின்னா, அவர் வெற்றி பெற இல்லைன்னா நீங்க என்ன வந்து தாராளமா கேட்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம ஃபோக்கஸ் முத்துக்குமரனுக்கு உள்ளுக்குள்ள இருக்கவங்க என்னென்ன பண்றாங்க அப்படி என்பதை எக்ஸ்போஸ் பண்ணுங்க, பேசுங்க. அவருக்கு ஒரு துரோகம் நடந்துச்சுன்னா அதை பேசுங்க. இப்ப தீபக் வந்து முத்து விடயத்துல பண்ணது மிகப்பெரிய தவறு. தீபக் ஃபோர்ஸ் பண்ணித்தான் முத்துக்குமரன் அருண் கிட்ட சாரி சொன்னாரு. அது அதுக்கு நான் ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். முத்து மேல எந்த தப்புமே இல்லை. சரிங்களா? ஸோ நம்ம ஃபோக்கஸ் அதுல இருக்கணுமே தவிர வேற இடத்துல கை வைக்க வேணாம் அப்படி என்பதான். ஏன்னா நான் நம்புறேன், என்னுடைய நோக்கம் முத்துக்குமரன் வெல்லணும். அப்ப என்னுடைய வீடியோ பார்க்குற நீங்களும் அதே நோக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன். நான் வந்து இதை வந்து இதை வந்து எப்படி சொல்லி சொல்றேன்னு எனக்கு தெரியல, பட் இதுதான் இது. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து பார்க்கலாம். நாளைக்கு எபிசோட் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து இன்னையான எபிசோட், சாட்டர்டே அண்ட் சண்டே ரெண்டு சேர்த்து தான் எடுத்திருக்காங்க. இப்போ விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் சொதப்புறாரு, அப்படி பண்றாரு அப்படின்றாங்க. அப்ப நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணாங்க? எவ்வளோ ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படி விட்டுருங்க. சரிங்களா? நமக்கு என்ன தேவையோ நம்மளோட ஏமை வந்து குழப்பாம நம்ம வந்து அதை வந்து பண்ணிடுவோம். சரிங்களா?
Muthukumaran ரசிகர்களோட ஃபோக்கஸ் மாறக்கூடாது. நம்ம எதிரிகள் உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் தான். அதே நேரத்தில் அந்த போட்டியாளர்கள் வெளியில சிபாரிசு பண்ற பிஆர்கள் தான். சரிங்களா? இப்போ அந்த அர்ச்சனான்ற பிஆர் வந்து இப்போ மறைமுகமாக இருந்தது, வெளியில வந்திருக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்னத்தை பண்ணோமோ, நம்ம என்னத்தை பேசணுமோ அதை பண்ணுவோம். தேவையில்லாத இடத்துல வந்து கை வச்சா அது வந்து இப்போ எனக்கு ஒன்று வேணுமென்றதுக்கா வேணுமென்னா நான் வந்து வேற மாதிரி பண்ணுவேன். ஆனால் நான் யூஸ் பண்ணுறது முத்துக்குமரனோட பேர். சரிங்களா? அப்போ நான் வந்து ரொம்ப பக்குவமாக பண்ணணும். புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் மக்கள் செல்வத்தை நம்புகிறேன். கடைசி கண்டிப்பாக எண்டிங் வந்து நல்லதாக இருக்கும், நம்புங்க. நன்றி.